Hi all, welcome back ANR Infinity. இன்றைக்கி நம்ம ஃப்ளவர் தான் பண்ண போகிறோம். பிளாக் ஒயிட் ஸ்கூல் ரிப்பன் எடுத்திருக்கேன். 8 சென்டிமீட்டர் ஸ்கேல் வச்சு கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூம்பு மாதிரி வர மாதிரி ஒரு ஃபோல்டிங் பண்ணணும். நான் ரெண்டு ஃபோல்டிங் பண்ணதுக்கப்புறம் நான் கீழே என்ன பண்ணியிருக்கேன், ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இப்படி ஜிக்ஸாக் மாதிரி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக எனக்கு ஒரு பெட்டல் மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கல் மாதிரி எனக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் நான் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்க போகிறேன். நான் பிளாக் ஒயிட் பிளாக் ஒயிட்னு கலரில் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரே கலரில் போடலாலும் போடலாம், இல்லை நம்ம சாட்டன் ரிப்பனில் பண்ணுறது, இல்லை ட்ரெஸ்க்கு மேட்சிங்கான கலரில் கொடுக்குறது, எந்த கலரில் வேணாலும் நம்ம இதுக்கேற்ற மாதிரி டிசைன் போட்டுக்க முடியும். போட்டதுக்கப்புறம் நான் ரெண்டு பக்கமும் இருக்கிறதையும் நல்லா டைட்டாக நாட் போட்டுக்கிறேன். நாட் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் அதை கையாலே ஜஸ்ட் அந்த பெட்டல்ஸ் எல்லாம் சரி பண்ணி விட்டுக்கிறேன். சரி பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுதான் எனக்கு கிடச்சிருக்கிற ஃப்ளவர். ஸோ இந்த ஃப்ளவரை நான் என்ன பண்ண போகிறேன், இன்றைக்கி ஒரு கிளாத்தில் தான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். எப்பவும் போல் நம்ம ஊசியால் மேலே கீழேன்னு ஸ்டிச்சஸ் போட்டு எல்லா பக்கமும் நம்ம டைட்டாக தையல் போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நான் ஃபைனல் இந்த ஃப்ளவருக்கு நடுவில் நான் ஒரு மணி வச்சு இந்த ஃப்ளவரை கம்ப்ளீட் பண்ணுறேன். அந்த மணி வச்சு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற லேஸை கட் பண்ணி நான் அந்த லேஸையும் அந்த மணியை சுற்றி ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதான் நம்மக்கிட்ட இருக்கிற ஃப்ளவரோட ஃபைனல் அவுட்லுக். பிடிச்சிருக்கா இல்லையான்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ரோச்சஸ் கிளாஸை நீங்கள் கண்டினியூ ஃபாலோ பண்ண முடியும். Thank you.